ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி எடுத்து வாசி.
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, எடுத்து வாசி பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்துக்கான தெளிவுகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்று சென்ற நிகழ்வினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். இந்த விளக்கங்களை நமக்கு கொடுக்க இருக்கின்றவர் அருட்தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
தொடர்ந்து
சிரியரோ அங்குள்ள பகுதியையே நிரப்பிவிட்டனர்.
அதாவது பள்ளத்தாக்கு முழுவதும் நிறைந்திருக்கிறார்கள் என்பதை போல சொல்லப்பட்டிருக்கிறது. 28.
அப்போது கடவுளின் அடியார் ஒருவர்
ஆக மீண்டும் கடவுளுடைய அடியார் வருகிறார், இறைவாக்கினர், பேர் சொல்லப்படாத இறைவா. இப்போ மூன்றாவது முறை ஒரு இறைவாக்கினர் வருகிறார். முதல் முறை அந்த போர் நடந்து கொண்டு இருக்கிற, முற்றுகை போர் நடந்து கொண்டு இருக்கின்ற போது ஒரு புதிய திட்டத்தை வகுத்து கொடுக்கிறார். நீ சமாரியாவில் இருக்கிற அந்த படையை மட்டும் நம்பியிருக்காத, மாநிலத்தில் இருக்கிற அந்த படைகளை நம்பி அவர்களையும் போரில் கலந்து விடு அப்படிங்கிற அறிவுரை சொல்லப்படுகிறது. ரெண்டாவது முதல் போர் முடிந்தவுடனே நீ படைபலத்தை பெருக்கு அப்படிங்கிற ஒரு அறிவுரை சொல்ல இறைவாக்கினர் வருகிறார். இப்பொழுது மூன்றாவது இறைவாக்கினர் தோன்றி என்ன சொல்லுகிறார்? அடியார் ஒருவர் இஸ்ரேலின் அரசனை அணுகி அவனிடம்,
ஆண்டவர் இவ்வாறு கூறுகின்றார், ஆண்டவர் மலைகளின் கடவுளே அன்றி பள்ளத்தாக்குகளின் கடவுள் அல்ல என்று சிரியர் நினைக்கின்றனர்.
மலைகளின் கடவுள் பள்ளத்தாக்கின் கடவுள் அல்ல. ஏன்னா மலைகள் என்றால் மலையில் இவங்க எதை கொண்டு போக முடியாது, தேரை கொண்டு போக முடியாது. அதனால தான் இவங்களுக்கு வீழ்ச்சி. அதனால தான் பள்ளத்தாக்கில் சந்திக்கிறாங்க. எனவே யாவே மலைகளின் கடவுள், பள்ளத்தாக்கின் கடவுள் அல்ல என்று அவர்கள் நினைக்கிறார்கள். எனவே
எனவே இந்த பெரும் படை முழுவதையும் உன் கையில் ஒப்படைப்பேன், நானே ஆண்டவர் என்று நீ அறிந்து கொள்வாய் என்று கூறினார்.
ஏறக்குறைய யாவே ஆகாப்புக்கு வெகு துணையாக இருப்பது போல ஒரு படம் இங்கே காண்பிக்கப்படுகிறது. ஆனால் நமக்கு நல்லா தெரியும், ஈசபேலும் ஆகாப்பும் யாவேக்கு மிக எதிரானவர்கள். எந்த அடிப்படையில் என்றால் பாகால் வழிபாட்டையும் அஸ்ரேத் வழிபாட்டையும் முன்னெடுத்து சென்றவர்களே இந்த ரெண்டு பேர் தான்.
ஈசபேல் தான் அதனுடைய மூலகர் என்று சொன்னால் கூட ஆகாப்பு இஸ்ரேல் நாட்டைச் சேர்ந்தவன். அவனுக்கு மூளை இல்லாமல் இல்லை, அவன் புத்தி கெட்டவன் அல்ல, அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன், யாவே கடவுளுடைய வல்லமையெல்லாம் உணர்ந்தவன். அப்படி இருந்தும் தன்னுடைய மனைவிக்கு துணை போனான் என்றால் அவனை நம்ம எளிமையாக அல்லது எளிதாக எண்ணிவிட முடியாது. எனவே ஈசபேலுக்கு தான் அதில் பங்கு உண்டு, ஆகாப்புக்கு பங்கே இல்லை என்கிற ஒரு கருத்தமைவுக்கும் நாம் வர முடியாது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இங்கே யாவே ஆகாப்பு கூடவே இருப்பது போல ஒரு உணர்வை முதல்ல ஒரு முறை சொன்னார், அப்புறம் ரெண்டாவது முறையும் சொல்கிறார், அப்புறம் மூன்றாவது முறையும் சொல்வது மட்டுமல்ல, யாவே துணை செய்கிறார், யாவே உனக்கு வெற்றியை கொடுப்பார், நீ நம்பு யாவைய, நீ இவனும் யாவையை நம்புவது போல ஒரு உருவகம் இங்கே காட்டப்படுகிறது, ஒப்புமையை காட்டப்படுகிறது.
வெற்றி அடைகின்றார்.
இருந்தாலும் தொடர்வோம். ம்
29ஆம் வசனம்.
ம்
7 நாட்களாக படைகள் நேருக்கு நேர் பாளையம் இறங்கியிருந்தன.
ம்
7ஆம் நாளன்று போர் தொடங்கியது. இஸ்ரேல் மக்கள் ஒரே நாளில் சிரியரது காலாட்படையில் லட்சம் பேரை வெட்டி வீழ்த்தினார்கள்.
லட்சம் பேரை வெட்டி வீழ்த்தினார்கள். இஸ்ராயல் மக்களில் லட்சம் பேர், அதுவும் 1,00,000 பேர் படை வீரர்களாக இருக்கிறார்கள் என்றாலே அது ஒரு கேள்விக்குறிதான். அதுவும் தென்னாட்டில் வேணுமென்றால் யூதா குலத்தைச் சேர்ந்தவர்கள் அதிகம் பேர் இருக்கிறாங்க. ஏறக்குறைய 80,000க்கு மேல் இருக்கிறார்கள் படையில் உள்ளவர்கள் மட்டுமே. அதே போல் பெஞ்சமின் இனத்தைச் சேர்ந்தவர்கள் அதிகம் இருக்க மாட்டார்கள், அதிகபட்சமான 20,000 பேர் இருப்பாங்க. வடநாட்டு படைகள் அத்தனையும் சேர்த்தாலே அதிகபட்சம் போனால் ஒரு 1,50,000 பேர் தான் வர முடியும். அதுக்கு மேலே போகிறதுக்குரிய வாய்ப்புகள் வெகு வெகு குறைவு. ஆனால் இங்கே சிரியர்கள் 1,00,000 பேரை வெட்டி வீழ்த்தி இருக்கிறார்கள். இன்னும் எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னா ஒரு சிறிய படையை கொண்டு, ஏற்கனவே பார்த்தோம், இவங்க ஆமைகள் போலையும் ஆடுகள் போலையும் தான் இருக்கிறாங்க. வலிமையற்றவர்கள் போல கண்களுக்கு தெரிகிறார்கள். அவங்களோ இஸ்ரேல் பள்ளத்தாக்கு முழுவதும் நிரப்பி இருக்கிறார்கள்.
நிரப்பப்பட்டார்.
இஸ்ரேல் பள்ளத்தாக்கு என்பது சின்ன பள்ளத்தாக்கு இல்லை, மிகப்பெரிய பள்ளத்தாக்கு. ஏறக்குறைய 67 கிலோமீட்டர் நீண்டு கிடக்கிற ஒரு பள்ளத்தாக்கு. அவ்வளவு சிறிய பள்ளத்தாக்கு அல்ல. போர்களெல்லாம் வழக்கமாக அங்கே தான் நடக்கும். உலக அளவில் அந்த மத்திய தரைக்கடல் நாடுகளில் நடந்த போர்கள் எல்லாமே, அந்த பகுதியை பிடிப்பதற்கு நடந்த போர்கள் எல்லாமே அங்கே தான் நடந்தது. அது பார்வோன்களுடைய போர்களாக இருந்தாலும் சரி, பார்வோன்கள் கூட தங்களுடைய எதிரிகளோடு இஸ்ரேல் பள்ளத்தாக்கெல்லாம் போர் நடத்தி இருக்கிறாங்க. அவங்க நாட்டில் இல்லை.
அதன் பிறகு ஆங்கிலேயருடைய காலத்தில் நமக்கு விவரம் தெரிந்த ஆங்கிலேயருடைய காலம் 1918 அந்த காலகட்டத்தில் நடந்தது. முதல் உலகப் போர் 14லிருந்து 1918 வரை நடந்த முதல் உலகப் போர். ஆலன்பி என்கிற ஆங்கில படைத்தளபதி இங்கே தான் போரை நடத்தினார். இஸ்ரேல் பள்ளத்தாக்கில் தான் போரை நடத்தினார். அவருடைய நினைவாக கலிலேயா கடலிலிருந்து வெளியேறுகின்ற போது யோர்தான் ஆற்றை கடப்பதற்கு, மேற்கிலிருந்து கிழக்கே கடப்பதற்கோ அல்லது கிழக்கிலிருந்து மேற்கே கடப்பதற்கோ இருக்கிற பாலத்திற்கே ஆலன்பி பிரிட்ஜுன்னே பேர் வச்சிருக்கிறாங்க. அந்த பெத்ஷேன் என்கிற இடத்தை, பெத்ஷேன் என்பது இஸ்ராயல் நாட்டில் இருக்கிற ஒரு நகர். அது வந்து தெக்காப்பொலி நகர்களிலே ஒன்று பெத்ஷேன் என்பது. தெக்காப்பொலி நகரங்கள் எல்லாமே டிரான்ஸ்ஜோர்டன் என்று அழைக்கப்படுகிற யோர்தானுக்கு அக்கறை பகுதியில் தான் இருக்கிறது. ஒரே ஒரு நகர் தவிர, அந்த பெத்ஷேன் என்கிற நகர் தவிர மற்ற எல்லாமே யோர்தானுக்கு அக்கறையில், யோர்தானுக்கு இக்கரையில் இருக்கிற அந்த ஒரு ஊர் பெத்ஷேன்.
ஒரே ஒரு நாள்
அந்த பெத்ஷேனில் தான் சவுல் வந்து கொலை செய்யப்பட்டு தூக்கி எறியப்பட்டான். அந்த காலத்தில் பெத்ஷேன் என்று அல்ல, வேறு பெயரில் இருந்தது, கீபியா என்கிற பெயரில் இருந்தது. அங்கே தான் அவன் வந்து கொலை செய்யப்பட்டான். எனவே இந்த நகரை ஒட்டி இருக்கிற யோர்தான் ஆற்றை கடக்கிற அந்த பாலம் இருக்கிற அதுக்கு பேர் ஆலன்பி பிரிட்ஜ், ஆலன்பி பாலம். இந்த இஸ்ரேல் பள்ளத்தாக்கில் போரிட்ட அந்த பிரிட்டிஷ் நாட்டினுடைய போர்த்தளபதி, பிரித்தானிய போர்த்தளபதி.
போர்த்தளபதி
எனவே பார்வோன் காலத்திலிருந்து பிரித்தானிய போர் வீரர்கள் வரை அத்தனை பேரும் அந்த ஜெசியல் பள்ளத்தாக்கில் தான் போரிட்டு இருக்கிறார்கள். அவ்வளவு பெரிய பகுதி, சமவெளி பகுதி. அதனால் அங்குதான் இவர்கள் கூடியிருக்கிறார்கள். அந்த கூடியிருக்கிற அந்த பகுதியில் ஒரே நாளில் சிரியர்களது காலாட்படையில் லட்சம் பேரை வெட்டி வீழ்த்தி இருக்கிறார்கள். 30.
எஞ்சியவர் ஆபேக்கு நகருக்குள் தப்பியோடினார். அங்கே மீதியிருந்த 27,000 பேர் மீது மதில் இடிந்து விழுந்தது.
மதில் இடிந்து விழுந்தது. மதிலும் இடிந்து விழுந்தது. அவர்கள் தங்கியிருந்த அந்த பகுதியில் இருக்கிற சுற்றுச்சுவர் முழுவதுமாக இடிந்து விழுந்து மீதமுள்ள எத்தனை பேர், 27,000 பேர் வீழ்ந்தார்கள், இறந்து போனார்கள். பெனதாது தப்பியோடி நகருக்குள் ஓர் உள்ளறையில் ஒளிந்து கொண்டான். பெனதாதும் தப்பி ஓட வேண்டியிருந்தது. பாருங்கள், ஆட்டு மந்தைகள் போல இருந்த அந்த இஸ்ராயலர்கள் எந்த அளவுக்கு தங்களுடைய வலிமையை காட்டினார்கள் என்றால் லட்சத்துக்கு மேற்பட்ட சிறிய போர் வீரர்களை கொன்றளித்தார்கள்.
அதே போல் 27,000 பேர் மீது மதில் இடிந்து விழுந்தது. மன்னனும் பெனதாதும் தப்பி ஓடினான்.
தப்பியோடி.
ஆக இத்தோடு இந்த நான்காவது பகுதி முடிவுக்கு வருகிறது. இனி நாம் ஐந்தாவது பகுதியை பார்ப்போம். சிறைப்பிடிக்கப்பட்ட பெனதாது விடுவிக்கப்படல். அதாவது பெனதாதை சிறைப்பிடிக்கிறார்கள் இஸ்ரேலர்கள், பின்னால் அவர் விடுவிக்கப்படுகிறார். இந்த பகுதி 20ஆம் அதிகாரம் 31 முதல் 34. எனவே 31வது வசனத்தை வாசிப்போம். என்ன நடக்கிறது? பெனதாது தப்பி ஓடுகிறார், நகருக்குள்ளே உள்ள உள்ளறையில் ஒளிந்து கொள்கிறார். அவருக்கு என்ன நடக்கிறது? சிரியா நாட்டு மன்னன் பெனதாது, இரண்டாம் பெனதாது அவன்.
அப்போது அவனுடைய பணியாளர்கள் வந்து அவனை நோக்கி, இஸ்ரேல் குல அரசர்கள் இரக்கமுள்ள அரசர்கள் என்று கேள்விப்பட்டிருக்கின்றோம்.
ஆக இஸ்ரேல் அரசர்களை எல்லாம் தலையில் தூக்கி ஆடுறது மாதிரி ஒரு செய்தியாக இது இருக்கிறது. சிரியர்கள் எல்லாம் வலிமையற்றவர்களாகவும், சீரியர்கள் என்னதான் முயற்சி பண்ணாலும் அவர்கள் தோல்வியை அடைந்து கொள்வார்கள், அவர்கள் வெற்றி கொள்ள முடியாது, அவர்கள் கொடுங்கோளர் போலவும், இந்த இஸ்ரேல் அரசர்கள் மட்டும்தான் இரக்கத்தினுடைய மறு பிம்பங்கள் போலவும் இங்கே சுட்டிக்காட்டப்படுகிறார்கள். அதை அந்த அரசனுடைய பணியாளர்களே சொல்லுகிறார்கள், இஸ்ரேலுக்குள்ள அரசர்கள் இரக்கமுள்ள அரசர்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். எந்த காலத்திலிருந்து தெரியவில்லை. இருக்கலாம், ஒருவேளை அவர்கள் தாவீதை நினைத்திருக்கலாம் அல்லது சாலமோனை நினைத்திருக்கலாம். இருந்தாலும் என்றால் அவர்களே அவர்களுக்குள்ளே வெட்டி விழுந்திருக்கிறார்கள். நாம் இந்த பகுதியிலே பார்த்திருக்கிறோம், முதல் மன்னனாகிய யெரொபெயாம் அவனுடைய மகன் நாதாபு பாசா கொன்றான், கொன்றுதான் ஆட்சியை பிடித்தான். அதே போல பாசாவுடைய மகன் ஏலாவை கொன்றுதான் சிம்ரி ஆட்சியை பிடித்தான். சிம்ரி 7 நாளில் தற்கொலை பண்ணிக்கிட்டான். அதன் பிறகுதான் ஓம்ரி ஆட்சி பொறுப்பை ஏற்கிறான். இனியும் நிறைய கொலைகளும் கொலை குற்றங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது அரசர்கள் பொறுத்த மட்டில். இதுவரை பார்த்த 3 இனங்களுக்குள்ளாகவே 2 அரசர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள், ஒரு அரசன் தற்கொலை செய்து கொள்கிறான் 7 நாளில். இனி ஆகாப்புக்கு என்ன நடக்கப் போகிறதுன்னு நமக்கு தெரியவில்லை, இனிமேல் தான் தெரியும். அப்படி இருக்கிற போது இவர்கள் இரக்கமுள்ளவர்கள் என்பது போல ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. இருக்கலாம். அதாவது பெனதாதுவினுடைய அந்த இனத்தை ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இஸ்ரேலுடைய அரசர்கள் கொஞ்சம் இரக்கமுள்ளவர்கள் போல தெரியலாம்.
இரக்கம்.
எனவே அந்த நிலையிலே நாம் யோசித்து பார்ப்போம். இஸ்ரேல் குல அரசர்கள் இரக்கமுள்ள அரசர்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். எனவே
எனவே நாம் சாக்கு துணியை இடுப்பிலும் கயிற்றை தலையிலும் கட்டிக்கொண்டு இஸ்ரேலின் அரசனிடம் போவோம்.
ஆக ஏறக்குறைய சரணடைவதற்குரிய ஒரு சூழலை இந்த பணியாளர்கள் அரசனுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். சாக்கு துணியை இடுப்பிலே கட்டிக்கொள்ள வேண்டும், கயிற்றை தலையில் கட்டிக்கொண்டு இஸ்ரேலின் அரசனிடம் போக வேண்டும். ஒருவேளை
ஒருவேளை அவர்
உமக்காகிலும்,
உமக்காகிலும் உயிர் பிச்சை அளிக்கலாம் என்று சொன்னார்கள்.
ஆக சரணடைவதற்கான அறிகுறி இடுப்பிலே சாக்கு துணியை கட்டிக்கொள்வது, தலையிலே கயிற்றை கட்டிக்கொள்வது. ஏறக்குறைய நாங்கள் அடிமைகளாக தயாராக இருக்கிறோம். நம் உடை உடுப்பதற்கு பதிலாக சாக்கு துணியை கட்டுவது ஒரு அடிமையினுடைய நிலை அல்லது இயலாமையினுடைய நிலை. சாக்கை வழக்கமாக யார் போடுவா? பாவம் செய்தவன், குற்றம் செய்தவன், அதிலிருந்து மன்னிப்பு பெறுவதற்காக சாக்கு உடை உடுத்துவார்கள்.
தவறிழைத்தவன்.
தவறு செய்தவன் அந்த தவறுகளை திருத்திக் கொள்வதற்காக சாக்கு உடை. ஒரு எளிமையின் ஆடை அல்லது இந்த சாக்கு துணி என்பது, சாக்கு ஆடை என்பது மனவருத்தலின் ஆடை, மன்னிப்பு வேண்டுவதனுடைய ஆடை. எனவே இறைவனிடத்தில் மன்னிப்பு வேண்டுவதற்காக சாக்கு துணியை உடுத்துகிறார்கள். தலையில் கயிறை ஏன் கட்டுகிறார்கள்? தலையில் கயிறு கட்டுகிறது என்பது என்னுடைய தலையில் வந்து கிரீடம் தான் இருக்கணும். அரசனுக்கு எது இருக்கணும்?
கிரீடம் இருக்கணும், பொன் கிரீடம் இருக்க வேண்டும்.
கிரீடம் இருக்கணும், பொன் கிரீடம் இருக்கணும். ஆனால் இப்போ தலையில் என்ன ஏறி இருக்கிறது? கயிறு.
கயிறு,
கயிறு கட்டப்பட்டு இருப்பது நான் கைதியினுடைய அடையாளம். நான் ஒரு கைதி. என்னுடைய தலையினுடைய முடி இல்லை, இப்போ தலைக்கு வைக்கக்கூடிய அந்த பொன்முடி மணிமுடி எனக்கு இல்லை, இப்போ நான் ஒரு அடிமையை போல வந்திருக்கிறேன் என்பதனுடைய அடையாளம்.
மணிமுடி.
இதை பார்த்தாலாவது உனக்கு மட்டுமாவது அவன் உயிர் பிச்சை கொடுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த பெனதாதனுடைய நிலையை கீழ் நிலைக்கு கொண்டு போகிறது இந்த பகுதி என்று. 32.
அவ்வாறே அவர்கள் சாக்கு துணியை இடுப்பிலும் கயிற்றை தலையிலும் கட்டிக்கொண்டு இஸ்ரேல் அரசரிடம் வந்தார்கள்.
ஆகாப் இடத்திலே வந்தார்கள். அந்த பணியாளர்கள் சொன்னது போல இஸ்ரேல் அரசன் வந்தவர்கள் அவர்கள் அரசனிடம்,
அவர்கள் அரசனிடம், உம் பணியாளர் பெனதாது எனக்கு உயிர் பிச்சை தாரும் என்று உம்மிடம் மன்றாடுகின்றார் என்று கூறினார்கள்.
ஆக இப்பொழுது முழுக்க முழுக்க தனக்கு உயிர் பிச்சை கொடுத்தாலே போதும் என்கிற நிலைக்கு பெனதாது வந்துவிட்டான். என்றால் இவன் சரியாக மாட்டிக்கொண்டான். இவன் தப்பியோட வேண்டுமென்றாலும் இஸ்ராயல் வீரர்களை கடந்துதான் போக வேண்டும். சுற்றி இருக்கிறார்கள் இஸ்ராயல் வீரர்கள். எனவே இவன் தப்பியோட முடியாது. இவனுடைய பாதுகாவலர் அத்தனை பேரும் மாண்டு விட்டார்கள். 1,00,000 பேரை இறந்து விட்டார்கள். அதோட இன்னும் 27,000 போர் வீரர்கள் மடிந்து போய்விட்டார்கள். ஏறக்குறைய 1,27,000 பேர் வந்து மடிந்து விட்டார்கள்.
மடிந்து போய்விட்டார்கள்.
கையில் இருப்பது கொஞ்சம் பேர் தான். அவர்களும் சின்னாபின்னமாகி கிடக்கிறார்கள். எனவே எனக்கு நீ உயிர் பிச்சை கொடுக்க வேண்டும் என்று அவன் மன்றாடுகிறான். அதற்கு அரசன்
அதற்கு அரசன், அவர் என் சகோதரர், அவர் இன்னும் உயிரோடு இருக்கின்றாரா என்றான்.
அப்போ இந்த அரசன் கேட்கிறான், என் சகோதரர் அவரை தன் சகோதரர் என்று சொல்லுகிறான். அந்த சகோதரன் இன்னும் உயிரோடு இருக்கிறாரா? நான் செத்து போய்விட்டார் என்றல்லவா நினைத்தேன். இவன் எந்த அளவுக்கு ஒரு நகைச்சுவையோடு அல்லது ஒரு நகைச்சுவை என்பதை விட ஒரு நக்கலோடு சொல்கிறான், இன்னும் உயிரோடு இருக்கிறானா என்னுடைய சகோதரன் அப்படின்னு சொல்லி 33 அந்த ஆட்கள்,
அந்த ஆட்கள் இச்சொற்களை நல்லதோர் அடையாளமாக எடுத்துக்கொண்டு அவன் சொற்களிலேயே உடனடியாக, ஆம், உம் சகோதரர் பெனதாது உயிரோடு இருக்கின்றார் என்று பதிலளித்தார்கள்.
ஆம், ஆக இவனை வந்து அரசன்ட்டு கூட்டு போகலை, கூட்டிக் கொண்டு போகாமலே பணியாளர்கள் அரசன்ட்ட போய் பெனதாதுக்காக உயிர் பிச்சை கேட்கிறார்கள். அரசன் ஆகாபு அவன் உயிரோடு என் சகோதரன் இருக்கிறானான்னு கேட்டவுடனே, ஆம், உன் சகோதரர் உயிரோடு தான் இருக்கிறார் என்று பதிலளிக்கிறார்கள். அதற்கு அரசன் என்ன சொல்கிறான்?
அப்போது அவன், நீங்கள் போய் அவரை அழைத்து வாருங்கள் என்றான். பெனதாது அவனிடம் வந்ததும் ஆகாப்பு அவனை தேரில் ஏற்றுக்கொண்டான்.
தேரில் ஏற்றுக்கொண்டான். தேரில்னா சமநிலைக்கு கொண்டு வர்றான், தேரில் ஏற்றுக்கொள்வான். அல்லது இவன் என்ன பண்ணியிருக்கணும்? தேர்காலில் கட்டி அவனை இழுத்துட்டு வந்திருக்கணும், அல்லது போர் வீரர்களை குதிரைக்காலில் கட்டி இழுத்துட்டு வந்திருக்கணும். ஆனால் இவன் தேரில் அவனை அமர வைக்கிறான். அப்போது
அப்போது பெனதாது அவனை பார்த்து, என் தந்தை உம் தந்தையிடமிருந்து கைப்பற்றிய நகர்களை நான் திருப்பி கொடுத்து விடுகிறேன். என் தந்தை சமாரியாவில் செய்தது போல் நீரும் தமஸ்குவில் கடை வீதிகளை அமைத்து கொள்ளும் என்றான்.
கடைவீதிகளே, இதுதான் உடன்பாடு. அதாவது ஒரு அரசன் வீழ்ந்து விட்டான் என்றால், தோற்று விட்டான் என்றால், ஏறக்குறைய அந்த தோற்ற அரசனுடைய பெரும் பகுதிகள் வென்ற அரசனுக்கு வந்துவிட வேண்டும். அந்த ஒரு உடன்படிக்கை. அது மட்டுமல்ல, தோற்ற எந்த அரசன் தோற்கிறானோ அவனுடைய நாட்டினுடைய பகுதிகளும் யாருக்கு சொந்தமாகி விடுகிறது? வென்ற அரசனுக்கு.
வெற்றியடைந்து
அதனால் நீ தமஸ்கு நகரில் கூட நீ சில இடங்களை எடுத்துக்கொள்ளலாம், கடைவீதிகளை அமைத்து கொள்ளும், வியாபாரத்துக்கான வாய்ப்பை நீ தமஸ்கு நகரிலே நடத்தி கொள்ளும் அப்படிங்கிறான். தமஸ்கு என்பது தலைநகர், சிரியாவுடைய தலைநகர். இப்போ சிரியாவுடைய தலைநகர் தமஸ்குக்குள்ளேயே நீ வந்து விடலாம், அதிலே நீ வியாபாரம் செய்யலாம் அப்படின்னா எந்த அளவுக்கு இவனுடைய அந்த இவன் முழுவதுமாக அதிகாரத்தையே இந்த வென்ற அரசனுடைய கொடுத்து விடுவது போல ஒரு சூழல். அது மட்டுமல்ல, நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறோம், கிளையாது பகுதிகளெல்லாம் பெரும்பாலும் சிரியாவோடு தான் இருக்கும்.
தாவீது அரசன் அதே மாதிரி சாலமோன் அரசன் காலம் வரை, அந்த காலம் தவிர்த்து மற்ற எல்லா காலங்களிலும் ஏறக்குறைய சிரியாவிடத்தில் தான் இந்த கிளையாத பகுதிகளெல்லாம் இருந்தது. யோர்தானுக்கு அக்கறை அல்லது கலிலேயா கடலுக்கு கிழக்கே இருக்கிற பகுதிகள், இந்த பகுதிகளெல்லாம் முழுக்க முழுக்க சிரியாவிடம் இருந்தது. அந்த பகுதிகளையெல்லாம் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறான். எனக்கு அந்த பகுதியில் வேண்டாம், அந்த என்னுடைய தந்தை தான் அந்த பகுதியெல்லாம் பிடித்தார், நான் வந்து அந்த பகுதியெல்லாம் உனக்கு கொடுத்துட்றேன் அப்படிங்கிறான். தொடர்ந்து
ஆகாப்பு அவனிடம், இதற்காக உடன்படிக்கை செய்து கொண்ட பின் உம்மை நான் அனுப்பி வைப்பேன் என்றான்.
அது சுதந்திரமாக அனுப்பி வைக்கிறேன், விடுவிக்கிறேன். ஆனால் இதுக்கான உடன்படிக்கை கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்கிறான். அப்போது
அப்படியே ஆகாபு அவனோடு உடன்படிக்கை செய்து கொண்ட பின் அவனை அனுப்பி வைத்தான்.
அவனை அனுப்பி வைத்தான் என்பது அவனை விடுவித்தான் என்கிற பொருளில் தான் வருகிறது. ஆக ஆகாப்பு இப்பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதகத்தை யாருக்கு செய்கிறான்? சிரியா நாட்டு அரசனாகிய பெனதாதுக்கு செய்கிறான்.
பெனதாத்துக்கு செய்கிறான்.
இரண்டாம் பெனதாது. இப்போ இரண்டாம் பெனதாது இரண்டு முறை போரிட்டான், இரண்டு முறையும் தோல்வி. முதல் முறை தந்திரமாக தோற்கடிக்கிறான் ஆகாப்பு.
தப்பித்து
இரண்டாம் முறை எந்த போரிடாமலே அவன் தோற்று போகிறான். அந்த 1 லட்சத்துக்கு மேற்பட்ட எல்லாருமே இவங்க இருக்கிற ஆட்டு மந்தைகளிடத்தை தலையை கொடுத்து நீங்களே என்னைய கொன்று அழிச்சிருங்க அப்படின்னு கொடுத்தது மாதிரி அவர்களுடைய நிலை இருக்கிறது. கொஞ்சம் பேரை கொண்டு அதிகம் பேரை 1,27,000 பேரை கொன்று அழிக்கிறான். அப்படின்னா இது இயல்பிலே நடந்ததல்ல. இறைவனுடைய திட்டமும் இறைவனுடைய வலிமையும் இந்த இஸ்ரேலின் படைகளுக்கு இல்லாவிட்டால் இந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்க வாய்ப்பே இல்லை.
உடனிருப்பும்.
அப்படிதான் நம்ம என்ன தோன்றுகிறது. ஆகாப்பு என்கிறவன் பெரிய போரில் வல்லவன் என்றெல்லாம் சொல்ல முடியாது. பின்னால் அவன் மேற்கொள்கின்ற போரிலே அவன் மாழ்கிறான், வீழ்கிறான். அந்த போர் என்பது சிறிய போர் தான், மிகப்பெரிய போர் அல்ல. அந்த போரிலே அவன் தோற்று போகிறான் ஆகாப்பு. நம்ம 22ஆம் அதிகாரத்தில் அதை பார்க்கலாம். ஆகாப்புடைய வீழ்ச்சி அதான். எனவே இவன் இஸ்ரேல் நாட்டினுடைய ஒரு அழிக்க முடியாத வலிமை மிகு அரசனாக இருந்தான் என்று அவனுடைய வரலாறு நமக்கு சொல்லுவதில்லை. நாம் குறிப்பாக குறிப்பேட்டு புத்தகங்களை வாசித்தோம் என்றால் இந்த அளவுக்கு அவன் சிறப்போடு ஆட்சி செய்தான், வலிமைமிகு அரசனாக விளங்கினான் என்கிற குறிப்பு இல்லை. இந்த அளவுக்கு வெற்றிகளை எல்லாம் அவன் தன்னுடைய வாழ்நாளில் அனுபவித்தான் என்று கூட இல்லை ஆகாப்.
ஆனால் இங்கே அவன் வலிமையும் போர்த்திறமையும், சிரியா நாடு என்பது ஏறக்குறைய இஸ்ராயல் நாட்டை விட பலம் மிக்க நாடு. அந்த நாட்டையே இவன் வீழ்த்தக்கூடிய நிலையில் இருந்தான் என்கின்ற போது அது இவனால் நடந்த செயல் அல்ல. நிச்சயமாக யாவேயினுடைய கைவன்மை. யாவே ஆகாப்பு என்கிற ஒரு மனிதனுக்காக நாட்டை பாதுகாக்கவில்லை, இஸ்ரேல் இனத்தை மீட்பதற்காக நாட்டை பாதுகாக்கிறார். அப்படி தான் நம்ம சிந்திக்கிறோம்.
கண்டிப்பாக.
ஆகாப்பு சிரியா மன்னனாகிய பெனதாதோடு உடன்படிக்கை செய்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது இறுதி பகுதி, ஆகாப்பு கண்டிக்கப்படல். ஏன் கண்டிக்கப்படணும்? 20ஆம் அதிகாரம் 35 முதல் 43 வரை ஆகாப்பு கண்டிக்கப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இறைவாக்கினர் 3 முறை வந்துட்டு போயிட்டார். முதல் முறை முதல் பகுதியில் வந்தார், அப்புறம் ரெண்டாவது பகுதியில் ரெண்டாவது முறை வந்தார். இப்போ படையெடுப்பு சமயத்தில் இஸ்ரேல் பள்ளத்தாக்கில் படையெடுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் மூன்றாவது முறை வந்தார். இனியும் அவர் வருவாரா அந்த இறைவாக்கினர்? ஆகாப்பு யாரால் கண்டிக்கப்படுகிறார் என்பதற்கான விடையை நாம் 20ஆம் அதிகாரம் 35 43 வரை பார்க்கலாம்.
இனிய இதயங்களே, அரசர்கள் முதல் புத்தகத்தில் விளக்கங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. ஒரு இறைவாக்கினர் ஒரு இறைவாக்கினர் என்றுதான் சொல்லப்படுகிறது ஒழிய இவர்கள் பொதுவாகவே பேசப்படுகிறார்கள். இறைவாக்கு குழுவை சார்ந்த ஒருவர் அவரின் வாக்கிற்கிணங்க என்னை அடி என்கிறார். அவர் என்ன சொல்றாரு? ஒருத்தனை கூப்பிட்டு என்னை அடிங்கிறார். சகிப்பது மட்டுமல்ல, நீ எப்படி சாகப் போகிறாய் என்பதையும் தெளிவாக சொல்கிறார். ஆண்டவரின் கட்டளைக்கு நீ கீழ்ப்படியாதால்